அடுத்து 20628 சென்னை எக்மோர் வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் 5:05க்கு, சாயங்காலம் 5:05 கிளம்புது. சாயங்காலம் 6:55க்கு திருச்சி வந்துவிடும். வாரத்தில் 6 நாள் ஓடுது. வெனஸ்டே புதன்கிழமை தவிர மீதி எல்லா நாளுமே ஓடுது. 16780 திருப்பதி எக்ஸ்பிரஸ் 7:25, நைட்டு 7:25க்கு மதுரையில் கிளம்புது. 10:10க்கு திருச்சி வந்துவிடும். வாரத்தில் 3 நாள், சண்டே, தேர்ஸ்டே, ஃப்ரைடே, ஞாயிறு, வியாழன், வெள்ளி, 3 நாள். 06080 Tirupati special fare special night 7:25க்கு மதுரையில் கிளம்புது. 10:10க்கு திருச்சி வந்துவிடும். வாரத்தில் ஒரே நாள், டியூஸ்டே, செவ்வாய்க்கிழமை. 20692 Tambaram Antyodaya super fast express night 7:45க்கு மதுரையில் கிளம்புது. நைட்டு 7:45க்கு மதுரையில் கிளம்புது அந்தியோதயா. 10:20க்கு வந்து திருச்சி வந்துவிடும். ரன்ஸ் டெய்லி, தினமும் இந்த ட்ரெயின் இருக்குது. 16787 மாதா வைஷ்ணவ் தேவி கட்ரா எக்ஸ்பிரஸ் 8:40க்கு, நைட்டு 8:40க்கு மதுரையில் கிளம்புது. 11:05க்கு, அதாவது நைட்டு 11:05க்கு திருச்சி வந்துவிடும். வாரத்தில் ஒரே நாள், Monday. 22624 Tambaram super fast express 8:45க்கு மதுரையிலேருந்து கிளம்புது. நைட்டு 10:55க்கு திருச்சி வந்துவிடும். வாரத்தில் 2 நாள், தேர்ஸ்டே அண்டு சாட்டர்டே, வியாழக்கிழமையும் சனிக்கிழமையும். 22658 Tambaram NCJ Tambaram super fast express night 9 மணிக்கு கிளம்புது மதுரையில். நைட்டு 9 மணிக்கு மதுரையில் கிளம்பிச்சு அப்படின்னா 11:15, நைட்டு 11:15க்கு வந்து திருச்சி வந்துவிடும். வாரத்தில் 3 நாள், மண்டே, டியூஸ்டே, தேர்ஸ்டே, திங்கள், செவ்வாய் அன்றும் வியாழன். 12668 Tambaram weekly super fast express night 9 மணிக்கு மதுரையிலேருந்து கிளம்புது. 11:15க்கு வந்து நைட்டு 11:15 திருச்சி வந்துவிடும். வாரத்தில் ஒரே நாள், ஃப்ரைடே மட்டும்.